பரிகாரமாக ஒன்று உண்டுனாக்கா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை வந்துட்டு நம்ம கிளியர் பண்ண முடியாது. தெய்வத்தினுடைய பேரை நம்ம உச்சாடனம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே, புத்தா யூஸ் பண்ண டெக்னிக் வேறு, ஆனாபானசதி, அப்புறம் வந்து சகஜ யோகம் சொல்லிட்டு அந்த மூச்சை கவனிக்கிறது, இப்படி நிறைய இருக்குது.
வேற.
ஆனால் இதெல்லாம் விட ரொம்ப ஈஸி டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுறது தான். அதில் என்னன்னாக்கா நம்ம உடம்புல வந்துட்டு சூரிய நாராயணம், அர்க்க நாராயணம், பூர்ண நாராயணம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு உடனே இந்த Surya Narayanan twenty one days twenty one times chanting பண்ணாலே போதும், நம்ம karma வேனிஷ் ஆகும்.
ஓகே ஓகே okay
சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு பூரணமாக கிடைக்கும். மந்திரத்திலே உயர்ந்த மந்திரம் எதுன்னு கேட்கும்போது பெரியவர் சொல்கிறாரு, காயத்ரி மந்திரம் தான் உயர்ந்த மந்திரம் அப்படின்னு.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட jothidar திரு கோகுலகண்ணன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த ரிலேஷன்ஷிப், ஒரு உறவுகள் வந்து எந்த அளவுக்கு நமக்கு கூட இருக்கணும், துணை நிற்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒரு ரெமிடிஸ், ஒரு பரிகாரம் எதனா இருக்குங்களா சார்? அவங்க சேர்ந்து இருக்கு.
இப்போ எல்லா எதுக்குமே பரி பரிகாரம்னு ஒன்று உண்டுங்க மேம். பரிகாரம்னு ஒன்று உண்டுனாக்கா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை வந்துட்டு நம்ம கிளியர் பண்ண முடியாது. ஆனால் தெய்வ நம்பிக்கை வேணும், அதுதான் பெரிய பரிகாரமே.
ம்
நாம் எதை பண்ணாலும் தெய்வ நம்பிக்கையோட தெய்வத்தினுடைய தெய்வத்தை வந்துட்டு அவாய்ட் பண்ணாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் மேரேஜ் பண்ணும்போது கூட மெட்டி காலில் போடும்போது ஐயர் என்ன சொல்கிறாரு, அதிதி இப்போ மேலே பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சொல்கிறாரு இல்லையா?
மேலே பாருங்க சொல்கிறது.
அது பார்க்குறாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது, ஆனால் பார்க்குறாங்க இல்லைங்களா?
வெயிலே அடித்தாலும் பார்க்குறோம் பார்க்குறோம்
அப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா மேலே இருக்கிற தேவதைகள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தான் உண்மை.
உண்மை.
கடவுள் இல்லாத இடமே கிடையாது. அவர் நம்மளுடைய எண்ணங்களோ தாட்ஸு, நம்மளுடைய எண்ணம் தான் தெய்வம் நிரம்பி இருக்கார்.
எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கு.
எண்ணம் தான் தெய்வம், எண்ணம் தான் மனசு, மனசு தான் எண்ணத்தினுடைய கூட்டு சக்தி தான் மனசு. அந்த மனசை வந்துட்டு நம்ம இறைவன் பால் ஆஞ்சநேயர் இருக்கார், சதா சர்வ காலமாக அவர் என்ன பண்ண ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் சொல்லியிருக்காரு. யோகிராம் சரத்குமார் எடுத்துக்கோங்க, சதா சர்வகாலமும் ராமநாமத்தை சொல்லிகிட்டு இருந்தவர். நீம் கரோலி பாபா எப்பயுமே ராம் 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 ராம். நம்ம சொன்ன அந்த அக்ஷரத்துக்கும் தெய்வத்தினுடைய ந பேரை உச்சரிக்கிறதுக்கும் இது கரெக்டான இது இதுதான் வழிமுறை. இதுதான் அவங்க தெய்வத்தினுடைய பேரை நம்ம உச்சாடனம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே நம்ம karma வேனிஷ் ஆகும்.
ஓகே,
அது வந்துட்டு ரொம்ப, அதாவது முனிவர்கள் அதை பண்ணுவாங்க.
சூப்பர்.
குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது இல்லையா?
அதுதான் சார்.
ஸோ அப்போ என்ன பண்ண முடியும்னாக்கா ஒரே வழி தான் இருக்குது. காரணம், காலையில் சூரிய உதயம் முன்னாடி நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சிக்கிட்டு பாத் எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம், இல்லைனாக்கா உட்காந்துக்கிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டியது.
ஓகே
சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டியது நம்மளை இயக்கிறதே வந்துட்டு சுவாசம் தான்.
ஓகே.
அந்த சுவாசம் இருக்குது, இடகலை பிங்கலைன்னு இருக்குது, சுவாசம் இருக்குது. இதை நிறைய பேர் எல்லாம் பேசியிருக்கலாம். அதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம சுவாசம் பண்ணும்போது அதனுடைய டெப்த்து எவ்வளோங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போது அந்த பிரெத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் நிறைய டெக்னிக் இருக்குது. புத்தா யூஸ் பண்ண டெக்னிக் வேறு, ஆனாபானசதி, அப்புறம் வந்து சகஜ யோகம் சொல்லிட்டு அந்த மூச்சை கவனிக்கிறது, இப்படி நிறைய இருக்குது.
வேற
ஆனால் இதெல்லாம் விட ரொம்ப ஈஸி டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுறது தான். அதில் என்னன்னாக்கா நம்ம உடம்புல வந்துட்டு ஏழு சக்கராஸ் இருக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், சகசிரானம்னு எல்லாம் இருக்குது.
அநாகத்.
நம்ம அதில் மூ மூன்றாம் கண் அப்படியெல்லாம் நிறைய யோகிகள்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. மூன்றாம் கண்ணிலெலாம் போய் பார்க்குற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு அருகதையும் இல்லை. அதெல்லாம் பெரிய விஷயம், அதை விட்டுலாம். இப்போ நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். அதுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அதுக்கு ஒரு டெ டெக்னிக் இருக்குது. காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்க, அந்த லட்சணம் இருக்குது, சூரிய நாராயணம், அர்க்க நாராயணம், பூர்ண நாராயணம் அப்படிங்கிற அந்த நேமை உச்சாடனம் பண்ணாலே, அந்த வார்த்தைகளை உச்சாடனம் பண்ணாலே, சூரியனை பார்த்த சூரிய நாராயணம், அர்க்க நாராயணம், பூர்ண நாராயணம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு உடனே இந்த சூரிய நாராயணன் ஏழு குதிரையில் வர்றது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும்.
ஓகே ஓகே சார்.
அந்த ஏழு குதிரைங்கிறது என்ன? அந்த ஏழு சக்கராஸ் தான்.
ஏழு chakras. Okay
ஏழு சக்கராஸ் தான் ஏழு குதிரைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
okay.
சூரிய நாராயணனை நாம் நமஸ்காரம் பண்ணும்போது, அது இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அடுத்த மாதம். ஸோ அது தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணலாம்.
Super sir.
பெரம்பூரில் சென்டர் இருக்குது, இதில் மேடவாக்கத்தில் சென்டர் இருக்குது.
Super sir.
அவங்களுக்கு தே தேவைப்படுறவங்க நேம் கொடுக்கலாம்.
Okay
இப்போ என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த சூரிய நமஸ்காரம்ங்கிறது simple method.
okay okay
Twenty one days twenty one times chanting பண்ணாலே போதும்.
ஓகே.
இப்போ வந்துட்டு அதுக்கு முத்ராஸ் இருபத்தோரு தடவை முடிஞ்சால் ஈவினிங் ஒரு வாட்டி சொல்லலாம்.
So ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு தடவை. ஓகே.
ஆனால் காலையில் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூரியம்.
சொல்லி ஆகணும். ம்.
இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம karma வேனிஷ் ஆகும், பியூட்டிஃபுல் லைஃப் கிடைக்கும், நமக்கு என்னென்ன இருக்குது ப்ராப்ளம்ஸு சால்வ் ஆகும், நாம் போகிற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும், சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு பூரணமாக கிடைக்கும்.
ஓகே
சூரியனை நம்பி தான், சூரியனுக்கு பின்னாடி தான் எல்லா கிரகமும் இருக்குது. அத்தனை கிரகத்தினுடைய பவர் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஓகே
தெய்வ அனுகிரகம் ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே.
பர்டிகுலராக வெங்கடாஜலபதி அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும்.
ஓ.
ஏன்னு கேட்டிங்கன்னா ரத சப்தமின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் மாதம் திருப்பதியில் இருக்குது.
திருப்பதியில்
அந்த உற்சவந்தம் வந்துட்டு ஒரே நாள் காலையில் சூரிய ரத சப்தமி சூரிய பிறையிலிருந்து நைட்டு சந்திரன் வரைக்கும் அந்த கிரகத்துக்கு எத்தனவோ அத்தனை ஊர்வலம் வரதை நம்ம பார்க்கலாம்.
சூரிய உதயத்தில் ரதத்து.
அந்த ஒரு நாள் தரிசனம் பண்ணாலே நமக்கு வந்துட்டு பார்த்த பலன் கிடைக்கும்.
வருஷம் ஃபுல்லாக பார்த்த பலன் கிடைக்கும்.
அது மாதிரி அந்த ஏழு சக்கராசுக்கும் சும்மா நமக்கு எது எதையோ கனெக்ட் பண்ணலாம் பேசல, இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட்டு.
ஓகே.
அப்போ நம்ம சூரியன் சூரியனுக்கும் அந்த ஏழு சக்கராசுக்கும் தான் கனெக்ஷன்.
ஓகே.
அதுக்கு தான் வந்து விஸ்வாமித்திரர் வந்துட்டு காயத்ரி மந்திரத்தை அவர் தான் மக காஞ்சி பெரியவரே என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு மந்திரம் எதுவும் தெரியலனாலும் பரவாயில்ல, காயத்ரி மந்திரம் தான் உயர்ந்த மந்திரம். மந்திரத்திலே உயர்ந்த மந்திரம் எதுன்னு கேட்கும்போது பெரியவர் சொல்கிறாரு, காயத்ரி மந்திரம் தான் உயர்ந்த மந்திரம் அப்படி. அவர் வந்து ஒரு உலகத்தையே சிருஷ்டி பண்ணக்கூடிய ஒரு பவர் இருக்குது.
ஓகே.
அவருக்கு போய்ட்டு இதில் வந்து ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் வந்துட்டு பிரீத்தி பிரீத்தி சாபம் நிவர்த்தி பண்ணதே வந்துட்டு விஜயாபதி விஜயாபதியில் இருக்குது.
பிரீத்தி. ம். விஸ்வாமித்ரா.
அங்கே இது பண்ணலாம். விஸ்வாமித்திரருக்கு அவ்வளோ டைம் அவர் என்னென்னு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம் தான் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஆகையால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்துட்டு பண்ண வேண்டியது சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ப்ரீத்திங் டெக்னிக் ரொம்ப முக்கியம். இப்போ வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்லிடுறேன் நான்.
ஓகே.
இப்போ ஒரு ஒரு மேனேஜர் இருக்கார், ஒரு அதிகாரியை பார்க்க போகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இப்போ ஆரோகணம் அவரோகணம் பார்த்தோம் இல்லைங்களா.
ம்.
இப்போ என்ன பண்ணுனாக்கா, இப்போ நமக்கு சூரிய நமஸ்காரம் சுவா சுவாசம் எங்கே போகணுன்னாக்கா வலதில் போகணும்.
வல வடக்கு.
வலதில் போகும்போது இது சந்திர நாடி, இது சூரிய நாடி.
ம்.
சூரிய நாடி ஆக்டிவேட் பண்ணணும். சூரிய நாடி ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த ஆறு மாதம் அன்றைக்கி ஒரு நாள் பண்ணாலே பவர்ஃபுல் எஃபெக்ட்.
ஓகே.
அப்போ அந்த ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அதை டெய்லி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக நமக்கு ஒரு ஒரு நல்லது நடக்கும்.
ம்.
நம்ம என்ன சொல்கிறது, நம்ம பேட் கர்மாஸ்லாம் வேனிஷ் ஆகும்.
ஓகே.
இன்னொரு சின்ன ஒரு டெக்னிக் என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு மேனேஜராக இருக்கீங்க, ஒரு முதலாளியை பார்க்குறீங்களோ இல்லை உங்கள் ஹையர் அத்தாரிட்டிகளை போய் பார்க்குறீங்களோ அப்படின்னு, அன்றைக்கி என்ன கிழமைன்னு பாருங்கள்.
ம்.
அன்றைக்கி வந்துட்டு மண்டேனாக்கா மண்டே வந்துட்டு என்ன இருக்குது, சந்திர நாடி.
சந்திரன்.
அப்போ இந்த சந்திர நாடியை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் லெஃப்ட் சைடில் நிற்கணும்.
லெஃப்ட் சைடு.
அப்போ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அவருக்கு கரெக்டாக இதுவாகிடும், ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது அந்த பேச்சில்.
ஓகே. ம்.
அது மாதிரி அந்த ப்ரீத்திங் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான்.
இல்லை, இப்போ ப்ரீத்திங் டெக்னிக் அப்படின்னா அப்போ நீங்கள் சுவாசிக்கும் போது ஒரு தடவை ஒரு பக்கம் நோஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அப்படி சொல்கிறீங்களா? அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
நோஸ் அதுதான், அதுக்கு தான் இந்த ப்ராக்டிஸ் வேணும்.
இல்லை?
நீங்கள் நினைக்கும் போது மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணலான்னாக்கா, இப்போ இது இங்கே இதில் வந்து பால் வச்சு கூட அப்படி சுவாசத்தை மாற்றலாம்.
ஓகே. ம். ஓகே.
நாம் டக்குன்னு மாற்ற முடியாது இல்லையா, இயற்கையாக இருக்க வேண்டியது அது சகஜ யோகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா ஒரு பால் வச்சுட்டு இந்த ஷோல்டர் அப்படி இப்படி நம்ம இது கூட ஒரு தெலுங்கு படம் மூவி வந்தது புஷ்பா, அது மூவி ஃபுல்லாக பாருங்கள், ஷோல்டர் இப்படி தான் இருக்கும்.
புஷ்பா. ம். ஓகே.
அதில் சுவாசம் இது இது டெக்னிக் தான் அது.
Okay okay okay. இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது எந்த மாதிரியான சுவாசிக்கிறது?
ஸோ
நார்மலாகவே ப்ரீத் பண்ணாலே போதும்.
அது நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம், நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஓகே.
மந்திராஸ், முத்ராஸ் ரொம்ப அதி சீக்ரெட்டான முத்ரா.
ஓகே. ஓகே.
அது வந்து புக்கில் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. ஓ.
அது கிளாஸுக்கு வரவங்களுக்கு தெரியும். அந்த முத்ராஸ் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் அப்படி பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே இந்த சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் கிடைக்கும்.
ம். ஓகே.
அது
ஓகே, இது வந்து டைரெக்டாக வரணும் இந்த கிளாஸுக்கு, ஆன்லைன் கிடையாது.
டைரெக்டாக வரணும். அண்ணா டைரெக்ட் ஆன்லைனில் பின்னாடி இது எப்படி போகிறது கொஞ்சம் பிக்கப் ஆன உடனே இது பண்ணிக்கிறேன்.
Okay, fine fine, super sir, super sir. இப்போ இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணாலே வந்துட்டு நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும்.
Okay, super sir. Okay sir, இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஒரு ரகசியமான விஷயங்கள் வந்துட்டு உங்களை இன்னும் காண்டாக்ட் பண்ணி உங்களோட கிளாஸில் வந்து அட்டன் பண்ணால் இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you.
Thank you.